2004 20 வருடங்களுக்கு முன் நடந்த சம்பவம். அன்றைக்கு எல்லா நாள் போல அது சாதாரண நாளா இல்லை. சந்தோஷமா துள்ளி விளையாடிட்டு இருந்த 94 குழந்தைகள் தீயில் உடல் கருகி இறந்து போனாங்க. குழந்தைங்க பள்ளிக்கூடத்துல பூட்டி வச்சுட்டு ஆசிரியர்கள் கோயிலுக்கு போன நேரத்துல சமையல் அறையில இருந்து பரவிய தீ பள்ளிக்கூடம் முழுவதும் பரவி அது 94 குழந்தைகள் இறந்து போனாங்க. ஆசிரியர்கள் பண்ண தவறால பெரிய சோகம் நடந்து போனது. இப்போ 20 வருஷம் ஆயிருச்சு. ஆனா இந்த சோகம் இன்னும் தமிழக மக்களிலிருந்து இன்னும் மறையல. அன்னைக்கு என்ன நடந்துச்சு, போலீஸ் யாரையெல்லாம் அரெஸ்ட் பண்ணாங்க, கோர்ட் அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுத்துச்சுன்ட்டு ஃபுல்லா பார்க்கலாம். 2004 ஜூலை 16 அன்றைய தஞ்சை மாவட்டத்தில் இருந்த கும்பகோணத்தில் ஸ்ரீ கிருஷ்ணா ஆரம்ப பள்ளி இருந்துச்சு. ஒரே கட்டிடத்தில் 3 பள்ளி இயங்கி வந்துச்சு. எல்கேஜி, ஆரம்ப பள்ளி, உயர்நிலை பள்ளின்னு 3 பள்ளிக்கூடத்தையும் சேர்த்து சுமார் 1000 மாணவர்கள் படிச்சுட்டு வந்தாங்க. அந்த பள்ளிக்கூடம் மெயின் ஏரியானால நெருக்கமாகவும் இருந்துச்சு. அன்னைக்கு காலையில் வழக்கம் போல எல்லா மாணவர்களும் பள்ளிக்கூடத்துக்கு போனாங்க. அந்த குழந்தைகள் எத்தனை கனவு ஆசைகள் இருந்திருக்கும். அந்த குழந்தைகளின் பெற்றோரின் நிலைமை, எத்தனை கனவு, எவ்வளவு தவம், தன் சொந்த பொக்கிஷத்தையும் தன் உயிரினும் மேலான குழந்தையின் பெற்றோரின் நிலை. அந்த இடத்துல நம்ம குழந்தைங்க அங்க இருந்தா நம்மளால இந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ள முடியுமா? இந்த தீ விபத்து எப்படி நடந்திருக்கும்? மொத்தத்தில் இந்த பள்ளிக்கூடம் ஒரே காம்பவுண்டில் 3 ஸ்கூலு. கும்பகோணம் காசிராமன் தெருவில் ஸ்ரீ கிருஷ்ணா அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, சரஸ்வதி மழலையர் பள்ளி, ஸ்ரீ கிருஷ்ணா பெண்கள் உயர்நிலை பள்ளின்ட்டு 3 இருந்துச்சு. இந்த பள்ளியிலிருந்து குடியிருப்பு பகுதினால இடம் ரொம்ப இல்லாமல் குறுகிய இடமா இருந்துச்சு. அப்படி இடம் நெருக்கடியாக இருந்ததுனால ஒரே கட்டடத்தில் இருந்தது. இந்த பள்ளிக்கூடத்தில் மேலே ஏறி போக படிக்கட்டு கூட ரொம்ப சின்னதாக இருந்தது. ஏறி இறங்கி போக கூட கஷ்டம்தான். இதில் கூட அசம்பாவிதமாக ஒரு சில குழந்தைகள் தடுமாறி விழுந்திருக்கு. இதில் ஒரு சில பெற்றோர்கள் இதை கம்ப்ளைண்ட் பண்ணியும் ஸ்கூலில் எந்த ஒரு முயற்சியும் செய்யலை. பெற்றோர்களும் வீட்டு பக்கத்தில் உள்ள பள்ளி என்பதால் வேற பள்ளியில் மாற்றி படிக்க வைக்க விருப்பமும் இல்லை. இதெல்லாம் விட ஒரு கிளாஸ் ரூம் எப்படி இருக்கணும், ஒரு கிளாஸுக்கு ஒரு செக்ஷன்ட்டு ஒரு ரூம்ட்டு இருக்கணும். ஆனால் இங்கே அப்படி எதுவுமே இல்லை. 2-3 கிளாஸாக ஒரே இடத்துல இருக்க வச்சு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் எப்படி 2-3 வகுப்பும் ஒரே இடத்துல வச்சு சொல்லி கொடுப்பாங்கன்ட்டு எனக்கு சுத்தமாக புரியலை. இந்த வகுப்பறையை ஒட்டி தான் சமையல் அறையா வழக்கம் போல் எல்லா நாள் மாதிரி தான் போச்சு. இந்த தீ விபத்து நடக்கிற அன்னைக்கு ஜூலை 16 2004 ஆடி வெள்ளி ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள் நட்பு வட்டாரமாக ஒரே கேங்கா சேர்ந்து கோயிலுக்கு ஜாலியாக போயிட்டு வரோன்ற பிளானை போட்டு மொத்தமாக போகுதுங்க. போனது கூட பரவாயில்ல, பக்கத்தில் யார்கிட்டையும் சொல்லாம சும்மா அது பாட்டுக்கு கிளாஸை பூட்டி வச்சுட்டு போயிடுது. அது சரி, அது வீட்டு பிள்ளைங்க இந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சா இப்படி இஷ்டத்துக்கு ஒரு டீச்சர் கூட வகுப்பை பார்த்துக்க விடாம பூட்டி போட்டு போகுமா?
கடவுளை தான் தேடி போனா கூட பரவாயில்ல, அன்னதானத்துக்காக கிளாஸ் ரூமை பூட்டி போட்டு இஷ்டத்துக்கு போயிருக்காங்க. இது ஒருவேளை கொலையின் நோக்கமாக கூட இருக்கலாம். ஏனென்றால் ஒரே நேரத்தில் எல்லாரும் போனது இருக்கட்டும், சமையல் அறையில் இருந்த சமையல்காரி வசந்தி அடுப்புல தீயை அதிகமாக போட்டு அது பாட்டுக்கு வீட்டுக்கு போயிருக்கு. இந்த பள்ளிக்கூடம் வேற ஓலப்பற, தீ அது கட்டுப்பாட்டை இழந்து அதிக விறகு வச்சதுனால தீ பயங்கரமா எரிய ஆரம்பிச்சிட்டு இந்த சமையல் அறையில இருந்து பரவி எல்லா இடத்துக்கும் பரவ ஆரம்பிச்சிட்டு. இதை பார்த்த ஒரு சில குழந்தைகள் டீச்சர் கிட்ட சொல்லி டீச்சர் உதவினால கொஞ்சம் குழந்தைகள் வெளியே போயிட்டாங்க. ஆனா இந்த பூட்டின வகுப்பை திறக்க யாருமே முன் வரவில்லை. அதே மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி தப்பிக்க முயற்சி பண்ண குழந்தைங்க கூட அந்த படிக்கட்டு குறுகி இருந்ததுனால நிறைய பேர் சிக்கி தவிச்சு போக முடியாத சூழ்நிலை ஆயிருச்சு. அந்த நேரத்துல பயந்து போன பிஞ்சு குழந்தைகள் அலறல் சத்தம் மிக ஆக்ரோஷமாக இருந்தது. இந்த சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்துல உள்ளவங்க குழந்தைங்களை காப்பாற்ற முயற்சியில இருந்தாங்க. ஆனா யாருமே உள்ள வர முடியாத அளவுக்கு கரும் புகையும் நெருப்போட தாக்கமும் மிக அதிகமாக இருந்தது. ஒரு சில மக்கள் அதையும் பொருட்படுத்தாமல் தன் உயிர் போனாலும் பரவாயில்லை என்று ஒரு சில குழந்தைகளை காப்பாற்றி அரசு மருத்துவமனையில சேர்த்தாங்க. ஒரு பக்கம் தீயணைப்பு துறையும் வந்து போராடுறாங்க. ஆனா தீ அதிகமாக பரவுவதனால அவங்களால கட்டுக்குள்ள கொண்டு வரவே முடியல. இதுல சோகமான விஷயம் என்னன்னா, அந்த பூட்டின வகுப்புல உள்ள குழந்தைங்க ஒருத்தர் கூட வெளியே வர முடியாம அந்த நெருப்புக்கு பலியாயிட்டாங்க. அங்க சுத்தி இருந்த பொதுமக்கள், தீயணைப்புத்துறை அந்த குழந்தைகளின் அலறல் சத்தம் மட்டுமே கேட்க முடிந்தது தவிர அவர்களால எந்த உயிரையும் காப்பாற்ற முடியவில்லை. இதுல இன்னொரு சோகமான விஷயம், அந்த பூட்டின வகுப்பறை மட்டும்தான் ஓலையிலான வகுப்பறை. அந்த குழந்தைகள் உடலை ஒரு நொடி கூட பார்க்க முடியவில்லை. அவர்கள் உடல் கருகி இருந்தது. அதில் ஒரு சில குழந்தைகள் உயிர் போகும் என்று கூட அறியாமல் பேக்கை மாட்டிக்கொண்டு இறந்து கிடந்தனர். இந்த உலகில் எங்கும் நடக்காத காண்பவரின் நெஞ்சை கலங்க செய்தது. அங்கு வந்த பெற்றோர்கள் தன் குழந்தைகள் யார் என்று கூட அடையாளம் தெரியாத நிலையில் அவர்கள் கதறும் காட்சி அந்த ஊர் மக்கள் ஒட்டு மொத்தத்தையும் கலங்க வைத்தது. இந்த தீ விபத்துக்கு பிறகு தமிழக அரசு பள்ளிகளுக்கு சில அரசாணைகள் பிறப்பிக்கப்பட்டன. ஸ்கூலோட வரைபடம் கரெக்டா இருக்கணும், சுத்தமான குடிநீர் வழங்க வேண்டும், 20 மாணவர்களுக்கு ஒரு கழிவறை, பள்ளிகளுக்கு ஓலைக்கூரை இருக்கவே கூடாது என பல சட்டங்கள் கொண்டு வந்தது. இந்த பள்ளி தாளாளர் 2016ஆம் ஆண்டு இயற்கை மரணம் அடைந்தார். இந்த மரணம் இயற்கை என்பதை விட கும்பகோணம் மக்களின் சாபம் என்று கூட சொல்லலாம்.